விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்து நான்கு சிறுவர்கள் உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். தற்பொழுது இந்த விபத்து எப்படி நடந்தது? காயமடைந்த ஆறு பேரும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்களா? இது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். காரியாபட்டி அருகே காலனி குடியிருப்பில் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் நான்கு சிறுவர்கள் உட்பட ஆறு பேர் காயமடைந்து விருதுநகர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே கீழ அலையநல்லூர் கிராமத்தில் காலனி குடியிருப்பில் ஆனந்த பிரியா என்பவர் தனது கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் வந்து நேற்று முன்தினம் வந்து பெய்த கனமழையினால் வீட்டின் மேற்கூரையில் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளது. இந்த காலை ஆனந்த பிரியா தனது காரை வீட்டில் பிள்ளைகளுடன் இருந்தபோது எதிர்பாராத விதமாக மேற்கூரை இடிந்து கீழே விழுந்தது. இதில் வீட்டில் இருந்த ஆனந்த பிரியா, அருணாதேவி, லோகேஸ்வரி, ஆருஸ், செவின், சார்ஜஸ் ஆகிய நான்கு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் மீது மேற்கூரை விழுந்து குழந்தைகளுக்கு படுகாயங்களும் ஒரு சிலருக்கு லேசான காயங்களும் ஏற்பட்டது. உடனே அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களுடன் குழந்தைகளுடன் பெற்றோர்கள் உயிர் தப்பியுள்ளனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.